Taste Daily. Taste the Daily.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Swarnadhara, Swarnadhara plus மற்றும் flexi digi plus. Download the S K T M jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
ஒவ்வொரு காரண காரியத்திற்கு பின்னும் நடுநாயகமாக நிற்பது என்று ஒன்று இருக்கிறது. அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம மனசு தான் இல்லை. அதனால சித்தர்கள் மனமது செம்மை, ஆனால் மந்திரம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனசு முழுக்க நீங்க வந்து முருகனை நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற என்ன செய்ய முடியும்? அதனால்தான் நாள் என் செய்யும் வினை என் செய்யும் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்க இல்லை. ஸோ மனசுல வேற எந்த சஞ்சலமும் இல்லாம என் முருகன் என்னை காப்பாத்துவான் அப்படின்ற ஒற்றை நம்பிக்கை உங்களுடைய வாயிலிருந்து மனதார மொழியப்படுமே ஆனால் கண்டிப்பாக சத்தியமாக முருகன் காப்பாற்றுவான் என்பது மட்டும்தான் உண்மை. ஏன்னா கடவுளுக்கு தேவைப்படுவது சரணாகதி அன்றி வேறு ஒன்றுமே இல்லை. அவன் உங்ககிட்ட காசு கேட்கறானா, பணம் கேட்கறானா, லஞ்சம் கேட்கறானா, கெடா வெட்ட சொல்றானா, கோழி வெட்ட சொல்றானா, இல்லை இந்த வழிபாடு பண்ணாதான் உங்ககிட்ட வருவேன், அந்த வழிபாடு தான் பண்ணா உங்ககிட்ட வருவேன்னு சொல்றானா? ஒன்னே ஒண்ணுதான், சரணாகதி மட்டும்தான். என்னை நம்பு அப்படின்றது மட்டும்தான் கடவுளுடைய கோரிக்கையாகவும் கடவுளுடைய வார்த்தையாகவும் இருக்கிறது. யாரெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் நகர்கிறீர்களோ உங்களுடைய நம்பிக்கை கண்டிப்பாக நூறு சதவீதம் முருகனிடத்தில் வீணாக போகாது என்பதுதான் உண்மை. மற்ற கடவுளை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா முருகா அப்படின்னு நீங்க சொல்லிட்டு ஒரு விஷயத்த நம்பிட்டீங்கன்னா முருகன் அவன் மூச்சை கொடுத்தாவது உங்களை காப்பாத்திடுவான். ஏன்னா கலியுக கடவுளாக ஒவ்வொரு இடத்திலும் எவ்வளவோ நம்ம பார்த்துட்டோம். இவ்வளோ நட்சத்திரங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு விதமான அருள் பாவனை செய்து கொண்டு அறிவியலுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள்லாம் நிகழ்த்தி கொண்டு அழகாக அபூர்வமாக உள்ளுக்குள் பசுமரத்தாணி போல் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நடுநாயகன் தான் அந்த முருகன் இல்லையா? நான் திரும்ப திரும்ப ஏன் நடு நடுன்னு பேசிட்டே இருக்கேன் அப்படின்னா, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கூட அப்படித்தான். மகரத்தில் நடுநாயகமாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரம். திருவோணம் அப்படின்னாலே சந்திரனுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்கக்கூடிய இந்த அலைபாயக்கூடிய மனசை அடக்கி ஆளக்கூடிய ஒருத்தன் இருப்பான் அப்படின்னா அது அருட்பெரும் ஜோதியாகிய அந்த கந்தனை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் எந்த கோவிலில் போய் வழிபாடு செய்ய வேண்டும்? ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கான முருகன் கோவில் ஸ்பெசிஃபிக்கா இந்த நட்சத்திரக்காரங்க இந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் சிறக்கும். ஏன் போகணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கான விடையுமாகவே இந்த பகுதிகள் வந்து நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இப்ப திருவோண நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய முருகன் தலம் எது அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் பக்கம்தான். கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆஹா, மருதமலைலாம் இல்லை.
ஒரு சின்ன ஒரு க்ளூ கொடுக்குறேன். அந்த ஊரு பேர் வந்து சொன்னா கண்டுபிடிச்சிடுவீங்களே. சரி, ஓகே. கோவில் இருக்கக்கூடிய கிணத்துக்கடவு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி தான். கிணத்துக்கடவுலையா முத்துக்குமார சுவாமியா? கண்ணெல்லாம் விரியுது இல்ல? ஆமா. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்வியலில் ஜெயிப்பதற்கும் வாழ்க்கையை வசந்தமாக்கிக் கொள்வதற்கும் சகல ஐஸ்வர்யங்களோடு சௌபாகியமாய் வாழ்வதற்கும் நினைத்ததெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் கிடைப்பதற்கும் கணவன் மனைவி என்ற உறவில் வட்ட பிணக்கங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கும் ஆசை என்கிற மாய பிசாசு உங்களை ஆட்கொள்ளும் போதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம் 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 அறவே தவிர்த்து அந்த குகனுடைய திருவடியில் நீங்கள் சரணாகதி அடைவதற்கும் நீங்கள் போய் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தலம் ஒன்று உண்டு என்றால் அது கிணத்துக்கடவுல இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி திருத்தலம் தான். இந்த தலத்துல நிறைய விதமான, நான் யூஸ்வலி இந்த தோஷங்கள் பத்திலாம் அவ்வளவா வந்து மிகைப்படுத்தி சொல்வது இல்லை. அது இருக்குன்றது ஒரு பக்கம், இல்லைன்றது ஒரு பக்கம். அதுக்கு நம்ம எப்பயுமே ஜோதிடத்தை அறிவியல் ரீதியாகவே அணுகிறோம். இருந்தாலுமே அங்க நாக தோஷத்திற்கான ஒரு நிவர்த்தியான வழிபாடுகளும் சரி, சடங்குகளும் சரி, அது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் நிகழப்படுவது. அதுக்குள்ள போய் நம்ம கை வைக்க கூடாது. நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த சர்ப்ப தோஷங்களுக்கான ஒரு நிவர்த்தி தலம் ஒன்று உண்டு அப்படின்னா அது கிணத்து கடவுள் இருக்கக்கூடிய இந்த கோவில்ல செய்யக்கூடிய ஒரு தலம் தான். இதுதான் சிறப்பா. முத்து அப்படின்னாலே அங்க சந்திரன் வந்துருவான். அதனால்தான் சந்திரனன் சொல்லக்கூடிய அவரை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய, பெயரில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாயகன் யாராக இருக்கிறான் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய முருக கடவுள் தான். எப்பயுமே நவரத்னங்கள் நிறைய ஒளி கொடுக்கும்ல, முத்து கூட சில சமயம் ஒளிர்விடும். அதை வச்சுதான் ஒரிஜினல் முத்தா டூப்ளிகேட் முத்தாலாம் வந்து கண்டுபிடிப்பாங்க. முத்து ஏன் இவ்வளோ மகிமையானது அப்படின்னா, சிப்பிக்குள் அந்த விழக்கூடிய அந்த தூய்மையான பரிசுத்தமான முருகனருளால் கீழே விழக்கூடிய அந்த ஒற்றை துளிதான் முத்தாக மாறுகிறது. அப்ப எது முத்தாக மாறணும், எது மகத்துவம் பொருந்திய மழை நீராக இருக்க வேண்டும் என்று அவன் தீர்மானம் செய்கிறான். அப்ப மகத்துவமான குற்றமே இல்லாத குறையே இல்லாத ஒரு ஆளாக நீங்கள் உருவார வேண்டும் என்றால், நீங்கள் மாற வேண்டும் என்றால் நீங்கள் போய் வழிபாடு செய்யக்கூடிய இடம் என்ன அப்படின்னா கிணத்து கடவுள இருக்கக்கூடிய இந்த முத்துக்குமார சுவாமி கோவிலுக்கு தான். இங்க நாகதோஷத்திற்காக நாக சர்ப்பங்கள்லாம் இருக்கு, தனியா இருக்கு, ஓகே. இங்க ஒரு ஸ்பெஷல் இருக்கு தெரியுமா? வியக்கக்கூடிய வண்ணமான ஒரு விடயம் இருக்கு. எப்பயுமே ஒவ்வொரு இடத்துலயும் பல லீலைகளையும் பல திருவிளையாடல்களையும் பல மகிமைகளையும் பல அபூர்வங்களையும் கொடுத்து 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 பக்தர்களை தன் வயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆறுமுக கடவுள் இங்க நிகழ்த்தக்கூடிய ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? ஒரு புற்று இருக்குங்க. அந்த புற்றுல பாத்தீங்கன்னா நைட்டெல்லாம் அப்படியே ஒளிவிடும். எறும்பு புற்று தான். எங்கிருந்து ஒளி வருதுன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. இத்தனை வருஷம் ஆச்சு, இந்த ஒளி எங்கிருந்து வருது, இதற்குள் என்ன இருக்கு? ம்ஹும். அங்க ஏதாவது விழுந்துச்சா? உள்ளுக்குள் சித்தர் இருக்கிறாரா? இல்ல உள்ளுக்குள் முருகனே இருக்கிறானா? தெரியாது.
பல மகிமையை பல அபூர்வங்களை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய முருகன் இங்கு நிகழ்த்தக்கூடிய ஒரு அதிசயம் என்ன என்றால், ஒரு புற்றிலிருந்து தன்னுடைய ஒளியாக ஒளிக்கதிர்களாக உலக மக்களை உயிர்ப்பிப்பதற்காகவே அமர்ந்து அருள் பாவனை செய்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. இப்பேற்பட்ட அதிசயமான ஒரு தலத்துக்கு தான் திருவோண நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய ஒரு தலமாக இருக்கிறது. உங்களுடைய சந்திரன் திருவோணத்தில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் லக்ன புள்ளி திருவோணத்துல இருந்தாலும் சரி, உங்களுடைய திருவோணத்துல ஒரு நட்சத்திர ஒரு கிரகம் இருந்து உங்களுக்கு தசாபுத்தி நடத்தினாலும் சரி, ஏதோ ஒரு கிரகம் திருவோணத்தில் இருந்தாலும் சரி, நீங்க போய் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு கோவில் என்ன என்றால் கோயம்புத்தூர் மாவட்டத்துல கிணத்து கடவுள இருக்கக்கூடிய இந்த முத்துக்குமாரசாமி தான். அங்க போய் வழிபாடு செஞ்சு விட்டு வாருங்க. அங்க தெரியிற அந்த நைட்டு நேரத்துல எல்லாரும் நிறைய பக்தர்கள் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, ஐயோ புத்துல இருந்து ஒளி வருமாங்க, புத்துல இருந்து பாம்பு வரும், ஆனா புத்துல இருந்து எப்படி ஒளி வருது? இன்னைக்கும் ஆச்சரியமா வியப்பாக நிறைய ஆய்வாளர்கள் போயிட்டாங்க, ஆனாலும் வழி தெரியல. நிறைய அறிவியலாளர்கள் போனாங்க, ஆனாலும் விடை தெரியல. அறிவியலுக்கும் ஆய்வுக்கும் அப்பாற்பட்டவன் அல்ல அந்த ஆண்டவன். சாதாரணமா வந்து அவனை எடை போட்டுற முடியுமா? ஒவ்வொரு நிமிடமும் இந்த கலியுகத்தில் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், உங்களோடு தான் நான் இருக்கிறேன் என்பதை உருவகமாக ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு ரூபத்தில் முருகன் காட்டிக்கொண்டே இருப்பான். அதற்கு சாட்சியாக அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு தளம் தான் இந்த கோவையில் இருக்கக்கூடிய கிணத்துக்கடவுல இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி தலம். இந்த தளத்துல போய் நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா மனம் என்கிற இடத்தில் நீங்கள் படக்கூடிய எல்லா விதமான சஞ்சலத்திலிருந்து நீங்க நிவர்த்திடுவீர்கள். பர்ஃபெக்ஷன் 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 பார்க்கக்கூடியவங்களாம் அப்படியே கரெக்டா அப்படி அடங்கிடுவீங்க. மன ரீதியாக யாரெல்லாம் மாட்டிருக்கீங்களோ, ரொம்ப மனசு கஷ்டத்துல இருக்கீங்களோ, என்னை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு தவிக்கிறேன்னு நான் இருக்குமா அவனை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு சொல்லி அந்த ஆண்டவன் உட்கார்ந்துருக்கான். அவனை இடத்த பிடிச்சுக்கோங்க. அவனை போய் வழிபாடு செய்து விட்டு வர வர, அதுவும் திங்கட்கிழமை அன்று ஒரு நெய் விளக்கேற்றி அவனை வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்திற்கு கண்டிப்பாக திருவோண நட்சத்திரக்காரர்கள் போவார்கள் என்பதுதான் திண்ணமாக மறுக்க முடியாத செய்தி. திருவோண நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் எல்லா வித பிரச்சனையும் சரியாக வேணும்னா, மனசஞ்சலத்திலிருந்து நீங்க வெளியில வர வேணுமா, இந்த ஆசை என்கிற மாய பேயை நீங்கள் அறுக்க வேண்டும் என்றால், முருகன் உங்களோடே இருப்பதை நீங்கள் உணர வேண்டும் என்றால் கண்டிப்பாக கிணத்து கடவுள இருக்கக்கூடிய முருகனை பாட்சி விட்டுவார்கள். உங்களுக்கு பாக்கியம் இருக்குமே ஆனால் முருகன் உங்களோடு இருக்கிறான் என்பதை அவன் நிரூபிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த புற்றை பார்ப்பதின் மூலமாக உங்களுக்கு வழங்குவான். நிறைய தடவை நான் பார்த்திருக்கேன், போய் பார்த்து விட்டு வாருங்கள். அதை பார்த்துட்டீங்கன்னா வேற எந்த ஆசையும் வராதுங்க. நீங்க ஜோதியை பார்த்தப்பறம் உங்களுக்கு வேற ஏதாவது தோணுமா என்ன? தோணவே தோணாது. உள்ளுக்குள் நான் இருந்து ஓங்காரமா ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் முருகன் அங்கு உரைத்து கொண்டே இருக்கிறான். போயிட்டு வந்து பாருங்க, வாழ்க்கையில் மறுமலர்ச்சி காலம் உங்களுக்கு இனிதே ஆரம்பமாகிவிடும்.